நண்பர்களுக்கு L.K. வெங்கட்டின் இனிய வணக்கம். இடையில் இருப்பதோ சில நாட்கள். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை ஜூலை 15ஆம் தேதி சென்னை மாநகரில் புரசைவாக்கம் தானா தெருவில் இந்த பிரமாண்ட பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. சென்னை மாநகர் மற்றும் அருகாமையில் உள்ள மாவட்டங்களைச் சார்ந்தவர்கள் அணிவகுத்து வர தயாராகி கொண்டிருக்கிறார்கள். சென்னை மாநகர தமாக கொடிகள் பட்டொளி வீசி பறந்து பெருந்தலைவர் காமராஜரின் பொற்கால ஆட்சியை நினைவுபடுத்துகின்ற விழாவாக அமைய இருக்கிறது. பெருந்தலைவர் காமராஜர் சேர்த்து வைத்த சொத்துக்களை அனுபவிக்க ஒரு கூட்டம், அவர் பெருமையை புகழ்பாட தலைவர் ஐயா GK. Vasan தலைமையில் உண்மையான தொண்டர்களின் பெருங்கூட்டம் மறுபக்கம். வருகின்ற ஜூலை 15ஆம் தேதி சென்னை புரசைவாக்கம் தானா தெருவில் பொதுக்கூட்டத்திற்கு நண்பர்களோடு கலந்து கொள்ள தயாராகுங்கள். மாசற்ற அரசியல் தலைவர் மூப்பனார் பெற்றெடுத்த முத்து, நம் தமாகாவின் சொத்து, மக்கள் தளபதி ஐயா GK. Vasan உங்கள் திருமுகங்களை காண சென்னை புரசைவாக்கம் தானா தெருவில் ஜூலை 15ஆம் தேதி காத்திருக்கிறார். வாருங்கள், பெருந்தலைவர் புகழ் பாடுவோம். அன்புடன் வரவேற்கும் L.K. Venkat, மாநில அமைப்பு செயலாளர், தமிழ் மாநில காங்கிரஸ்.